ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி இந்த சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஷோல்டரை பிசிறு இல்லாமல் ஜாயின் பண்ணணும். அதுக்கான சின்ன சின்ன டிப்போட உங்களுக்கு பிகினர்ஸ் கூட நீங்கள் இதை புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு வீடியோ இது. ஷோல்டர் ஜாயின் பண்ணாதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒவ்வொரு டிப்பாக நான் கொடுத்துட்டு வரேன், கடைசி வரைக்கும் கொடுக்குறேன். இந்த வீடியோ முடிய வரைக்குமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இதில் பேக் தட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஷோல்டர் ஜாயின் பண்ணாதுக்கு முன்னாடி நம்ம இதில் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இந்த பேக் தட்டை சரியாக கரெக்டாக மடித்து போட்டு இதனோட உயரம் எவ்வளவு, நம்ம அளவெடுத்த உயரம் தைச்சிருக்கிறோமா அப்படின்றத ஃபஸ்ட்டு செக் பண்ணிடணும். இதுக்கப்புறமா தான் நீங்கள் ஷோல்டரை ஜாயின் பண்ண ஆரம்பிக்கணும் ஃப்ரண்ட்டு தட்டை. சரிங்களா? இப்போ இதனோட உயரத்தை நம்ம கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்குவோம். 14.5 இன்ச்சு இந்த ப்ளவுஸ்னோட உயரம் வந்து 14.5 இன்ச்சு, ஒரு 1/4 இன்ச்சு மேலே கீழே இருக்குது. அதனால் இதை மட்டும் நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். அதனால் எல்லாருமே இந்த ஷோல்டர் ஜாயின் ஃப்ரண்ட்டு தட்டை நீங்கள் ஷோல்டரில் ஜாயின் பண்ணாதுக்கு முன்னாடி நீங்கள் வெட்டின உயரம் ப்ளவுஸில் கரெக்டாக இருக்குதான்றதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிடுறேன். ஓகே, இப்போது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சரியாக நல்லா கவனிங்க. ஒரு லைனிங் கிளாத்தை எடுங்க. இதனோட இந்த பகுதி இப்படி என்ன பார்த்த மாதிரி இருக்குது, கழுத்து பகுதி. இப்போது இந்த ஃப்ரண்ட் தட்டை நீங்கள் பேக் தட்டை மேலே வைங்க. இங்கே பாருங்கள், ஒரு 1/4 இன்ச்சு நான் கேப் விட்டுருக்கேன், அந்த மாதிரி வைங்க. கவனமாக பாருங்கள். அடுத்தது இதனோட ஃப்ரண்ட் தட்டு பகுதியை எடுத்து வைங்க. இப்போது இந்த ஃப்ரண்ட் தட்டும் இந்த ஃப்ரண்ட் தட்டும் இருந்தால் தான் இது கரெக்டாக இருக்கும். நீங்கள் வைக்கும்போதே இதை கவனமாக பார்த்துக்கணும். இப்போ நீங்கள் இந்த ஃப்ரண்ட் தட்டை எடுத்து இப்படி வச்சு தைச்சிட்டு வந்தீங்கன்னா வெளியில் எடுக்கும்போது இது உள்பக்கம்தான் மேலே வரும். அதனால் இந்த இடத்துல ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது இது உள்பக்கம் வெளி பக்கம் பார்த்து லைனிங் கிளாத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் மெட்டீரியலுக்கு இதை போட்டால் தப்பு வரும். கரெக்டாக வச்சு பார்த்து இப்படி நம்ம எடுத்தோம்னா கரெக்டாக இருக்குமா அப்படின்றதையெல்லாம் செக் பண்ணிவிட்டு தைக்க ஆரம்பிங்க. இப்போ நம்ம இங்கே பாருங்கள், ஒரு 1/4 இன்ச் விட்டுருக்கேன். இது மேலே இதைய வைக்கிறேன். வச்சு ஷோல்டர் ஜாயின் பண்ணி வாங்க காமிக்கிறேன். இந்த இடத்துல கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஜாயின் பண்ணி இந்த இடத்துல இந்த 1/4 இன்ச் விட்டு தைச்சோம் இல்லையா, அந்த இடம் வரும்போது கரெக்டாக ஊசியை குத்தி இப்படி நிறுத்திடுங்க. இந்த மாதிரி நிறுத்திட்டு இந்த துணியை இப்படி திருப்புங்க. இப்படி திருப்பினாங்க நீங்கள் திருப்பி இந்த துணியை கொஞ்சம் இப்படி தள்ளி எடுத்துக்கோங்க. இந்த பேக் தட்டு துணியை இப்படி கொஞ்சம் தள்ளி எடுத்துட்டு இங்கே இந்த கழுத்து பகுதியை மட்டும் இந்த கால் இன்ச்லேயே இப்படியே தைச்சு கொண்டுட்டு வாங்க. ஷோல்டர் பிசுறு இல்லாமல் தைக்கிறது பெரிய வேலை அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். ரொம்ப ஈஸியாக புரியும் உங்களுக்கு. தைச்சாச்சு இந்த பக்கம். அதே மாதிரி இந்த பக்கத்துக்கும் நம்ம ஃப்ரண்ட்டு ப்ளவுஸ் பிட்டு அப்புறம் லைனிங் கிளாத்து இந்த ரெண்டையும் கொடுத்து நான் இதை கீழிருந்து தைச்சிட்டு வரேன். உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இழுத்து பிடிக்காமல் தைக்கணும். கழுத்து தைக்கும்போது கீழிருந்தே தைச்சிட்டு வரேன். கெட்டி தையல் கொடுத்து கரெக்டாக கால் இன்ச்சில் தைச்சிட்டு வரேன். தைச்சிட்டு வந்தாச்சு. மேலே இப்போது இந்த பகுதி வந்துருச்சு. நம்ம இந்த ஷோல்டரை எடுத்து என்ன பண்ணணும்னா, அதில் தைச்சோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு கால் இன்ச் துணியை விட்டுக்கோங்க. இந்த இடத்துல இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு கால் இன்ச்சு துணியை விட்டுடுங்க. விட்டுட்டு இந்த மேலே பகுதியை இப்படி வச்சு க்ளோஸ் பண்ணுங்க. க்ளோஸ் பண்ணி தைச்சிட்டு வாங்க. கரெக்டாக ஷோல்டர்னோட எட்ஜ் வந்தோடனே ஒரு அரை இன்ச்சுக்கு முன்னாடி ஊசியை குத்தி இந்த மாதிரி நிறுத்தி திருப்புங்க. திருப்பி ஷோல்டரை கரெக்டாக 4 பீஸையும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணிடுங்க. வச்சாச்சு. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி தைச்சிருக்கீங்க இல்லையா, இதில் இந்த கார்னரில் இங்கே பாருங்கள், இந்த கார்னரில் இந்த ஓரத்தை லைட்டாக வெட்டி எடுத்துருங்க. வெட்டி எடுத்துட்டு இதே மாதிரி நம்ம பேக் நெக்குக்கு எந்த மாதிரி பண்ணமோ அந்த மாதிரி இந்த கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன கட்டு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போது நீங்கள் இதை உள்ளே வச்சு இப்படி திருப்புனீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்கள், ஷோல்டர் வந்து கரெக்டாக உங்களுக்கு பதிஞ்சா மாதிரி பிசுறு இல்லாமல் வந்துருச்சு. இந்த நெக் பீஸ் கிட்ட நம்ம கரெக்டாக லைனிங் துணியை உள்ளே விட்டு கச்சிதமாக வெளியில் போகாமல் அந்த நெக் பேட்டர்ன் எந்த மாதிரி நீங்கள் நெக் பேட்டர்ன் ஃப்ரண்ட் நெக்குக்கு வெட்டியிருக்கீங்களோ அது மேலே அப்படியே ஒரு படிமான தையல் போட்டுட்டு வரணும். இப்படி போட்டே வந்துட்டு இந்த இடத்துல வரும்போது என்ன பண்ணுங்க, இதை இப்படியே நிறுத்திடாதீங்க. நிறுத்தாமல் இது ஒரு சின்ன டிப்பு தான். இப்படி கொண்டு வந்துட்டீங்க இல்லையா, இதை இந்த ஃப்ரண்ட் தட்டையும் நீங்கள் ஒரு தையல் இப்படி போட்டுடுங்க. போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் பிகினர்ஸ்க்கு. இந்த ஃப்ரண்ட் தட்டை ஃபுல்லாக இப்படி ஒரு லாங் ஸ்டிச் வச்சுக்கலாம். இந்த இடத்துக்கு நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால். நான் ஷார்ட் சின்ன தையல்லையே தைக்கிறேன். இப்போ ஒரு தட்டு நம்ம அழகாக முடிச்சாச்சு. அடுத்தது இந்த பக்கம் சைடில் இதையும் நான் ஃபினிஷ் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இதை ஃபஸ்ட்டு கட் கொடுத்துருங்க இந்த ஷோல்டர் பகுதியில் இருக்கிறத. அடுத்தது மீதி இருக்கிற இந்த நெக் பீஸில் சின்ன சின்ன கட்டாக கொடுத்துருங்க. அப்போ கழுத்து திருப்புறதுக்கு இந்த இடத்துல ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். அதுக்காக இந்த கட் கொடுக்கறது. கொடுத்துட்டு இப்படி திருப்பி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த இடம் வந்து நீட்டாக வரும். இப்போ நம்ம லைனிங் துணியை நல்லா உள்ளே தள்ளி விட்டு கரெக்டாக இது மேலேயே நம்ம ஒரு படிமான தையல் போடுறோம். இது ஒரு மெத்தடில் லைனிங் ஷோல்டர் ஜாயின் பண்ணுற ஒரு பிசிறு இல்லாமல் ஜாயின் பண்ணுற ஒரு மெத்தடு. உங்களுக்கெல்லாம் ஈஸியாக இந்த மெத்தட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஃபினிஷ் பண்ணும்போது இந்த கழுத்துக்கிட்ட கொண்டு வந்து அப்படியே நிறுத்திடாமல் அப்படியே நம்ம வந்து ஃபுல் ப்ளவுஸையும் ஃப்ரண்ட் தட்டை இந்த லைனிங் துணி மேலே வச்சு ஒரு படிமான தையல் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து டாட் பிடிக்கும்போது துணி நகர்றது அந்த மாதிரி இதெல்லாம் இருக்காது. ஓகேவா? இந்த வீடியோவை முதல் தடவை என்னோடய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.